இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. இது எல்லோரும் அறிந்த ஒன்று. நாட்டின் வள்ர்ச்சிக்கு நாங்கள் தேர்ந்தெடுக்கும் தலைவர் சரியானவராக இருக்க வேண்டும். 2 ஆண்டுகளில் நாம் எவ்வளவு பிரச்சனைகளை நீண்ட வரிசைகள் நின்று எதிர்கொண்டோம். இவற்றை நாம் நினைவில் கொண்டு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதற்கு முன் வாக்களிக்கும் மக்களில் எத்தனை பேருக்கு ஜனாதிபதி தேர்தல் என்றால் என்ன, அவருக்கு இருக்கும் அதிகாரங்கள் என்னென்ன, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, தேர்தல் எப்பொழுது இடம்பெறும், ஜனாதிபதியின் அதிகாரங்கள் எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகின்றன என்பன பற்றி தெரியும். அதனைத்தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஜனாதிபதி பதவி 1972ஆம் ஆண்டு முதலாம் அரசியலமைப்பு சட்டம் மூலம் ஜனாதிபதி பதவியானது இலங்கைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி பதவியானது அது ஒரு பேரளவிலான எவ்வித ஆட்சி அதிகாரமுமற்ற ஒரு அலுவலக பதவியாகவே காணப்பட்டது. உண்மையில் இலங்கையின் ஆட்சி அதிகாரமானது அப்போது ஒரு பாராளுமன்ற அமைப்பிலான அரசாங்கத்தின் கீழ் பிரதம மந்திரியிடமே, உதாரணமாக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவிடமே காணப்பட்டது. 1978ஆம் ஆண்டு இரண்டாம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்த முறைமை மாற்றப்பட்டு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறை அமல்படுத்தப்பட்டது. இந்த திருத்தத்தின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட பலமிக்க சக்தி வாய்ந்த ஆட்சி அதிகாரங்கள் இன்று வரையிலும் கேள்விக்குள்ளாக்கப்படுகின்றன. ஒரு நிலையான நிர்வாக அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அழுத்தங்களினால் எளிதில் திசை திருப்பப்பட மாட்டார் என்றும் சிறுபான்மை மக்களின் நலன்களிலும் பாதுகாப்பையும் இப்பதவி உறுதி செய்யும் என்ற வாதத்தின் அடிப்படையில் JR Jayewardene அவர்களால் 1966ஆம் ஆண்டு முதல் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட நிர்வாக ஜனாதிபதி பதவிக்கு பரிந்துரைகள் செய்யப்பட்டன. இது இப்போது மிகப்பெரிய விவாதத்துக்கு உள்ளாகியுள்ளது. இன்றைய சமகால இலங்கை அரசியலில் நிறைவேற்று அதிபர் பதவி மிகவும் சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியுள்ளது. தேர்தல் முறை. இலங்கை தனது முதலாவது நாடளாவிய தேசிய தேர்தலை 1947ஆம் ஆண்டு பாராளுமன்ற ஆட்சி முறையின் கீழ் நடாத்தியது. ஆனால் 1978ஆம் ஆண்டு நிறைவேற்று ஜனாதிபதி பதவி அறிமுகப்படுத்தப்பட்ட போதிலும் JR Jayewardene அவர்கள் இரண்டாவது முறையாக ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட முடிவு செய்த போதே முதன்முறையாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. நமது நாட்டில் ஜனாதிபதி தேர்தலானது நாடளாவிய ரீதியில் ஒரே நாளில் நடைபெறுகிறது. மேலும் தரவரிசை வாக்களிப்பு, விருப்பத் தேர்வு வாக்களிப்பு முறையின் கீழ் வாக்குகளின் தரவரிசையின் அடிப்படையின் மாறுபாட்டை பயன்படுத்தி தான் ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதில் வாக்காளர்கள் தமது விருப்பப்படி வேட்பாளர்களை வரிசைப்படுத்துகின்றார்கள். ஒரு வாக்காளருக்கு 3 விருப்பத் தேர்வு வாக்குகள் காணப்படுகிறது.
ஜனாதிபதி தேர்தல் எப்பொழுது நடைபெறுகிறது தெரியுமா? இலங்கையின் 1972ஆம் முதலாம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஜனாதிபதி பதவிக்காலம் 4 ஆண்டுகள் மற்றும் ஜனாதிபதி பதவி வகிப்பு 2 தடவைகள் மாத்திரமே எனவும் நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி பதவிக்காலத்தை 6 ஆண்டுகளாக நீடித்து பதவி வகிப்பு 2 தடவைகள் மாத்திரமே என மீண்டும் வரையறுக்கப்பட்டது. அதன் பின் 2010ஆம் ஆண்டில் அரசியலமைப்பு சட்டத்தின்படி 18வது திருத்தத்தின்படியும் ஜனாதிபதி பதவி வகிப்பு 2 தடவைகள் மட்டுமே என்ற சட்டத்தின் நீக்கம் சர்வாதிகாரத்திற்கான வழிகளை உருவாக்கியது. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தின்படி 19வது திருத்தம் 2015ஆம் ஆண்டு மீண்டும் நிறைவேற்றப்பட்டது. அதன் மூலம் ஜனாதிபதி பதவிக்காலத்தை 5 ஆண்டுகளாக சுருக்கியும் மற்றும் ஜனாதிபதி பதவி வகிப்பு 2 தடவைகள் மட்டுமே எனவும் வரையறுக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் எவ்வாறு நடைபெறுகிறது தெரியுமா? ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு ஒரு மாதத்திற்கு முன் நடைபெற வேண்டும். ஆனால் 2 மாதங்களுக்கு முன்னதாக நடைபெறக்கூடாது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தனது முதல் பதவிக்காலத்தின் 4 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் எந்த நேரத்திலும் இரண்டாவது முறையாக மீண்டும் ஜனாதிபதி தேர்தல் நடத்த மேல்முறையீடு செய்ய அனுமதியுண்டு. ஒரு ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் முடிவுக்கு வர தொடங்கும் போது அல்லது தேர்தலை முன்கூட்டியே நடாத்துவதில் ஜனாதிபதி ஆர்வம் காட்டினால் தேர்தல் ஆணையம் நியமன உத்தரவை வெளியிட வேண்டும். இது அடிப்படையில் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான திகதியை நிர்ணயிக்கும் வர்த்தமானி ஆகும். மேலும் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான திகதி நியமன உத்தரவை வெளியிட்ட திகதியில் இருந்து 16 நாட்களுக்கு குறைவானதாகவும் 21 நாட்களுக்கு மேற்பட்டதாகவும் நிர்ணயிக்கப்படாது. வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான திகதியில் ஒரே நாளில் வேட்பு மனுக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. பொதுவாக காலை 8 மணி முதல் 11 மணி வரை வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரமாகும். ஆட்சேபனைகளுக்கு கூடுதல் காலமும் வழங்கப்படுகிறது. அத்தோடு தேர்தலுக்கான திகதி வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திகதியிலிருந்து 4 வாரங்களுக்கு குறையாமலும் 6 வாரங்களுக்கு மிகையாமலும் நிர்ணயிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு குறைந்தபட்சம் ஒரு மாதம் முதல் அதிகபட்சமாக 6 வாரங்கள் வரை தேர்தல் பிரச்சார பணிகள் அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் அனைத்து தேர்தல் பிரச்சார பணிகளும் தேர்தலுக்கு 48 மணித்தியாலங்களுக்கு முன்னதாக முடிவடைய வேண்டும். வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்காக பல்வேறு வகையான விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுகின்றது. மேலும் வாக்கெடுப்புகள் சுதந்திரமாகவும் நியாயமானதாகவும் ரகசியமானதாகவும் நடைபெறுவதை உறுதி செய்ய குறிப்பிட்ட விதிகள் உள்ளன. அவற்றை இந்த காணொலியில் நாம் மேலும் விரிவாக ஆராய்வோம். வாக்கெடுப்பு பொதுவாக காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெறும். மாலை 4 மணிக்கு தமக்குரிய வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு சமூகம் அளிக்க முடியாதவர்கள் முன்னதாகவே தபால் மூலம் வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள். இத்தபால் மூலம் வாக்கெடுப்பில் அதிகமாக தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள், அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபடும் அரச ஊழியர்கள், முப்படை வீரர்கள் மற்றும் அதன் பணியாளர்கள் மற்றும் நாடு முழுவதிலும் கடமையில் ஈடுபடும் காவல்துறை மற்றும் ஊர்காவற்படை வீரர்கள் ஆகியோர் வந்து வாக்களிப்பார்கள். இதேவேளை வாக்கெடுப்பு நிலையங்களில் அளிக்கப்பட்ட வாக்குகளின் கணக்கெடுப்பு வாக்குப்பட்டிகள் வாக்கு கணக்கெடுப்பு மையத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்ட பிறகு இரவு 7 மணியளவில் ஆரம்பமாகும் இந்த வாக்கெடுப்பு எண்ணிக்கை. போட்டியிடும் ஒவ்வொரு அரசியல் கட்சியிலிருந்தும் அல்லது குழுவிலிருந்தும் 5 வாக்கெடுப்பு முகவர்களை ஒவ்வொரு வாக்கெடுப்பு மையத்திற்கும் நியமிக்கப்படலாம். மற்றும் போட்டியிடும் ஒவ்வொரு அரசியல் கட்சி அல்லது குழுவில் இருந்து 2 முகவர்களை ஒவ்வொரு தபால் வாக்கு கணக்கெடுப்பு மையத்திற்கும் நியமிக்கலாம். மேலதிகமாக சுயாதீன பார்வையாளர்களிடமும் மற்றும் பல்வேறு அமைப்புகளிடமும் தேர்தலின் பக்கச்சார்பற்ற தன்மையை உறுதி செய்யும் பொறுப்பை ஒப்படைத்துள்ளனர். ஒவ்வொரு கணக்கெடுப்பு மையமும் அண்ணளவாக 10,000 பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுக்காக ஒதுக்கப்படுகிறது. மேலும் கணக்கெடுப்பு மையத்தின் தலைவராக தலைமை கணக்கெடுப்பு அதிகாரி என்று அழைக்கப்படும் ஒரு மூத்த பொது ஊழியர் கணக்கெடுப்பை தலைமை தாங்க நியமிக்கப்படுகிறார். மற்றும் தலைமை கணக்கெடுப்பு அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் 6 உதவி தேர்தல் பொறுப்பு அலுவலர்களும் 20 முதல் 30 வரையிலான அரசு ஊழியர்களும் மாறுபட்ட தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்தப்படுவார்கள். தரவரிசை தேர்வு வாக்களிப்பு அல்லது விருப்ப தேர்வு வாக்களிப்பு முறையில் வாக்காளர்கள் தமது விருப்பத்தின் அடிப்படையில் 3 வேட்பாளர்களை வரிசைப்படுத்துகிறார்கள். எந்த ஒரு வேட்பாளரும் பெரும்பான்மை 50% அதிகமான வாக்குகளை பெறாவிட்டால் அதிகமாக வாக்குகளை பெற்ற முதல் இருவரை தவிர மற்ற அனைத்து முன்னணி வேட்பாளர்களும் அகற்றப்படுவார்கள். இதன் பின் இரண்டாம் கட்ட விருப்ப தேர்வுகள் மீதமுள்ள 2 வேட்பாளர்களுக்கு இடையில் நடைபெறும். நீக்கப்பட்ட வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகளில் இருந்து இரண்டாம் விருப்ப தெரிவாக போட்டியில் நிற்கும் வேட்பாளருக்குரிய வாக்குகள் எண்ணப்பட்டு அவர்களின் முதலாம் கட்ட எண்ணிக்கையுடன் கூட்டப்பட்டு வெற்றியாளர் தீர்மானிக்கப்படுவார். இந்த முறையில் கூட்டாக அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளர் ஜனாதிபதியாக அறிவிக்கப்படுவார். முதல் 2 வேட்பாளர்களில் எவரும் 50% வாக்குகளை பெறாவிட்டால் இரண்டாவது விருப்பத் தேர்வு வாக்குகளை கணக்கெடுக்கப்படுகிறது. அதன்பின் அதிக வாக்குகளின் அடிப்படையில் வெற்றியாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன தெரியுமா? ஜனாதிபதியின் கடமைகளில் முதன்மையானது நாட்டின் உச்ச சட்டமான அரசியலமைப்பு சட்டம் மதிக்கப்படுவதையும் பேணப்படுவதையும் உறுதி செய்வதாகும். ஜனாதிபதி தேசிய நல்லிணக்கத்தையும் ஒருங்கிணைப்பையும் ஊக்குவிக்க வேண்டும். அதாவது இலங்கையில் வாழும் சகல மதத்தவரினதும் இனத்தவரினதும் மற்றும் பிற அடையாள குழுவினரதும் அடிப்படை உரிமைகள் பாதுகாக்கப்படுவதையும் இலங்கை நாட்டின் சட்டமைப்பின் முன் அவர்களை அனைவருக்கும் சம உரிமைகள் மற்றும் வாய்ப்புகள் வழங்கப்படுவதையும் உறுதி செய்வதாகும். 2010ஆம் ஆண்டில் அரசியலமைப்பு சட்டத்தின்படி 18வது திருத்தத்தால் அகற்றப்பட்ட பின்னர் மீண்டும் 2015ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட அரசியலமைப்பு சபையின் செயற்பாடுகளை கண்காணித்தல், சுயாதீன ஆணைக்குழுக்களை பராமரித்தல் மற்றும் அதன் மூலம் மேற்கொள்ளப்படும் பொது சேவைகள் விவகாரங்களை கண்காணித்தல் என்பனவும் ஜனாதிபதியின் பொறுப்புகளாகும். நாட்டில் நடக்கும் தேர்தல்கள் சுதந்திரமாகவும் நியாயமானதாகவும் நடைபெற ஏற்ற நடவடிக்கைகளை ஜனாதிபதி மேற்கொள்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதிக்கு எவ்வகையான அதிகாரங்கள் உள்ளன தெரியுமா?
மாகாண தலைவர், நிறைவேற்று அதிகார தலைவர், அரசாங்க தலைவர் மற்றும் ஆயுதப்படைகளின் தளபதியாக ஜனாதிபதிக்கு பரந்த அளவிலான அதிகாரங்கள் உள்ளன. யுத்தத்தையும் சமாதானத்தையும் அறிவிப்பதும் மற்றும் அவசரகால நிலையை அறிவிப்பதும் இதில் அடங்கும். எனினும் அவசரகால நிலைமையை ஒரு மாதத்திற்கும் மேலாக நீடிக்க பாராளுமன்ற ஒப்புதல் தேவை. சட்டமன்றத்தை பொறுத்தவரையில் பாராளுமன்றத்தில் அரசாங்க கொள்கை அறிக்கையை உருவாக்க ஜனாதிபதிக்கு பூரண அதிகாரம் உள்ளது. இது ஒரு அரசாங்கத்தின் அரசியல் நடவடிக்கைகள், திட்டங்கள் மற்றும் அனைத்து சட்டமன்ற கூட்ட திட்டங்களுக்கான நோக்கங்கள் ஆகியவற்றின் அறிவிப்பாகும். மேலதிகமாக பாராளுமன்றத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் மற்றும் கலைக்கவும் ஜனாதிபதிக்கு அதிகாரங்கள் உள்ளன. ஜனாதிபதியே இலங்கையின் அதிகாரப்பூர்வ முத்திரையின் பாதுகாவலர் ஆவார். ஆகையால் அவருக்கு பிரதமர், உச்ச மேல்முறையீட்டு நீதிமன்றங்களின் நீதிபதிகள் மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர்களை நியமிப்பதற்கான அங்கீகாரமும் அதிகாரமும் உண்டு. வெளிவிவகார தூதர்கள், உயர் ஸ்தானிகர்கள் மற்றும் பிற ராஜதந்திர முகவர்களை நியமிப்பதும் அவர்களுக்குரிய அங்கீகாரங்களை வழங்குவதும் மற்றும் அவர்களை வரவேற்பதும் ஜனாதிபதியின் பொறுப்புகளே ஆகும். ஜனாதிபதியின் அதிகாரங்கள் எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகின்றன தெரியுமா? ஜனாதிபதி பதவியின் மீதான கட்டுப்பாடுகள் மிகவும் உட்சிக்கலானவையும் மற்றும் நிபுணர்களின் கருத்துக்களுக்கும் விளக்கங்களுக்கும் உட்பட்டவை ஆகும். நாட்டின் மிகவும் பலம் மற்றும் சக்தி வாய்ந்த பதவியாகினும் அப்பதவிக்கும் வரம்புகளும் வரையறைகளும் உண்டு. உதாரணமாக ஜனாதிபதி பதவியில் இருக்கும் வரை குடியியல் மற்றும் குற்றவியல் நடவடிக்கைகளில் இருந்து விதி விலக்களிக்கப்படுகிறார் மற்றும் அவரது நடவடிக்கைகள் அனைத்தும் அரசியலமைப்பு அல்லது எழுதப்பட்ட சட்டத்தின் விதிகளுக்கும் சர்வதேச சட்டங்களுக்கும் அவற்றின் வழக்கு அல்லது வழக்காறுகளுக்கும் முரண்பாடானவையாக அல்லாமல் ஒரு ஜனாதிபதியினால் புரியக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட செயலாளர்களாக இருக்க வேண்டும். நாட்டின் பாராளுமன்றமானது ஜனாதிபதியை அவரது செயற்பாடுகளுக்கு, நடவடிக்கைகளுக்கும் அவரது அதிகார பிரயோகங்களுக்கும் மற்றும் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழுள்ள கடமைகள் மற்றும் செயல்பாடுகளுக்கும் பொறுப்புடையவராக இனங்காண முடியும். எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி வேண்டுமென்றே அரசியலமைப்பை மீறிய அல்லது தேச துரோகம், லஞ்சம், தவறான நடத்தை, ஊழல் அல்லது அதிகார துஷ்பிரயோகம் ஆகியவற்றில் குற்றவாளி அல்லது மனநிலை, உடல்நிலை ரீதியான பலவீனங்கள் காரணமாக தனது கடமைகளை நிறைவேற்ற முடியாது என்று ஒருவர் கருதுவாராயின் ஜனாதிபதியை உச்ச நீதிமன்றத்தால் விசாரணை செய்து பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா வாக்களிப்பின் மூலம் பதவி நீக்க முடியும். இருப்பினும் இது எளிதில் செய்யப்படுவதில்லை. ஜனாதிபதிக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு பிரேரணை பாராளுமன்ற உறுப்பினர்களில் 3/2 பங்குகளிற்கும் குறைவற்றவர்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். பின்பு உச்ச நீதிமன்றத்தில் ஜனாதிபதிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றச்சாட்டுகளுக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் ஜனாதிபதியை நீக்க பாராளுமன்றத்தில் 3/2 பங்கு பெரும்பான்மையுடன் மீண்டும் வாக்களிக்க வேண்டும். மேலும் இக்குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகும் முன் உச்ச நீதிமன்றத்தில் நேரில் அல்லது ஒரு வழக்கறிஞர் மூலம் தனக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக வழக்கு தொடுக்க ஜனாதிபதிக்கு உரிமை உண்டு.
இதேபோல் அரசியலமைப்பின் 19வது திருத்தம் ஜனாதிபதியின் அதிகாரங்களில் பல கட்டுப்பாடுகளையும் நிலுவைகளையும் வைத்தது. உதாரணமாக இது அரசியலமைப்பு சபையை மீண்டும் அறிமுகப்படுத்தியது. 2001 17வது திருத்தத்துடன் கொண்டு வரப்பட்டது. ஆனால் 2010 18வது திருத்தத்துடன் நீக்கப்பட்டது. இது சுயாதீன ஆணையங்கள் பராமரிக்கும் பணியாகும். தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களை பல்வேறு ஆணையங்களுக்கு தேர்தல் ஆணையம், தேசிய காவல் ஆணையம், லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் பரிந்துரைக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளன. இருப்பினும் பரிந்துரைக்கப்பட்டவர்களை அரசியலமைப்பு சபையின் பிரதமர், சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் ஆகியோரின் ஒப்புதல் இல்லாமல் நியமிக்க முடியாது. இதன் மூலம் நிறைவேற்று அதிபரின் சில அதிகாரங்களை திறம்பட கட்டுப்படுத்துவதுடன் பிற நிர்வாக நிறுவனங்களையும் பலப்படுத்த முடியும். தேர்தல் காலம் மற்றும் நாட்டின் மிக உயர்ந்த பதவியை பல ஆர்வலர்கள் பெற முயற்சி செய்யும் நிலையில இந்த பதவியின் வரலாறு, அதன் கட்டமைப்புகள் மற்றும் அதிகாரங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கும் அத்தகவல்களை சரியாக அறிந்து நாம் தேர்தல் முடிவுகளை எடுக்கவும் இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஜனாதிபதி பதவியை பற்றி உங்களது கருத்து என்ன? ஜனாதிபதி பதவி பற்றி நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? ஜனாதிபதியின் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அழுத்தங்களில் இருந்து விடுபட்டு சுதந்திரமாக செயற்பட வேண்டுமா? நிர்வாக ஜனாதிபதி உண்மையில் சிறுபான்மை நலன்களை பாதுகாக்கிறாரா? சிலரது கருத்துக்களையும் போல நிறைவேற்று அதிபர் பதவி ஒழிக்கப்பட வேண்டுமா? இவை அனைத்தும் தேர்தலுக்கு முன்னர் நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விடயங்களாகும். அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், தேர்தல் பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சரியான தலைவரை தேர்ந்தெடுப்போம், நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவோம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன் இணைந்திருங்கள்.